Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கதவு திறக்கப்படும் நேரம் வந்துவிட்டது, தட்டுவதை நிறுத்தி விடாதீர்கள், வேறு எங்கேயும் போகாதீர்கள். ஆதார வசனம் சங்கீதம் முப்பத்தி ஒன்று பத்தொம்போது. உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கும் முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கு நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாயிருக்கிறது. ஏசாயா அறுபத்தி நாலு நாலாவது வசனம். தேவனே, உமக்கு காத்திருக்கிறவர்கள் நீ செய்பவர்களை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதுமில்லை, செவியால் உணர்ந்ததுமில்லை, அவைகளை கண்டதும் இல்லை. ஆச்சரியமான அற்புத மக்களை, பிரியமானவர்களே, கர்த்தர் செய்வார், கொடுப்பார், நடத்துவார், விடுதலை தருவார் என்று எவ்வளவோ காலமாய் காத்திருக்கிறீர்கள். காத்திருக்கிறவர்களுக்குத்தான் தெரியும் அந்த பெயின் எப்படி இருக்கும் என்று. கர்த்தர் இந்த வேதனையை பார்த்து ரசிக்கிறவர் அல்ல. அவர் இரக்கமுள்ள தகப்பனுங்க, மன உருக்கம் கொண்டவர். அவருடைய மன உருக்கத்தை ஓசியா தீர்க்கதரிசி மூலமாக வெளிப்படுத்துகிறார். எப்பிராயீமே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? இஸ்ரவேலே, நான் உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன்? என் பரிதாபங்கள் ஏகமாய் பொங்குகிறது. ஓசியா பதினொன்று எட்டு. மறுபடியும் சொல்கிறார், நான் மனுஷன் அல்ல, தேவனாய் இருக்கிறேன். நான் உன் நடுவில் உள்ள பரிசுத்தர். இந்த எப்பிராயீமேங்கிற இடத்துல உங்கள் பெயரை போட்டுக்கொள்ளுங்கள். ஏன் இதை சொல்ல வேண்டும்? நீ காத்திருக்கிறாய், மறந்து விட்டாரோ என்று நினைக்கிறாய். மறப்பதற்கு நான் மனுஷன் அல்ல, மனம் மாறுவதற்கு நான் மனு புத்திரனும் அல்ல. எவ்வளவு அங்கலாப்பு பாருங்கள், நம்மளை எவ்வளவு மதிக்கிறார் பாருங்கள், நம்மளை எவ்வளவு ஒரு பொருட்டாய் நினைக்கிறார் பாருங்கள். என் பிள்ளை மனம் வெந்து விடுமோ, மனசில் சோர்ந்து விடுமோ என்பதைத்தான் சொல்லுகிறார். ஆனால் அதற்காக நேரத்தை குறைத்து கொள்ள மாட்டார். அந்த நேரத்தில் தான் செய்வார், அவரது பாணியில் தான் செய்வார். மக்களே, நாம் ஏதோ எதேச்சையாக அழைக்கப்பட்டவர்கள் அல்ல, ரட்சிக்கப்பட்டவர்களும் அல்ல. நாம் அவரது சிந்தையில் இருந்தோம். எப்போது? உலக தோற்றத்திற்கும் முன்னே. நமக்கு வகுக்கப்பட்ட திட்டங்கள், தீர்மானங்கள் நம்மை பார்த்தபின் அல்ல. சபையில் நம்மை பார்த்தபின், ஆஃபீஸில் நம்மை பார்த்தபின், மார்க்கெட் பிளேஸில் நம்மை பார்த்தபின், நண்பர்களுடன் நம்மை பார்த்தபின், குடும்ப உறவில் நம்முடைய பங்கை பார்த்தபின், ஓ இவன் நல்லா தான் இருக்கிறா, இன்னும் கொஞ்சம் கூட்டி கொடுக்கலாம், ஓ இவன் மோசம், கொஞ்சம் குறைச்சிடலாம், இப்படி ஒரு நாளும் அவர் திட்டம் போடவில்லை. உலக தோற்றத்திற்கு முன்னாலேயே போட்டுவிட்டார். நாம் பிறப்பதற்கு முன்னாகவே போட்டுவிட்டார். நமக்கு பெயர் வைப்பதற்கு முன்னாகவே போட்டுவிட்டார். இவைகளை பார்த்து நமக்கு போட்ட திட்டத்தை மாற்றவும் இல்லை. திட்டம் நிறைவேற நம்மை அந்த உயர் பொசிஷனுக்கு உட்கார வைக்க நம்முடையும் நம்முடைய சூழ்நிலையும் தான் மாற்றுகிறார். இதையெல்லாம் நம் கண்கள் கண்டதும் இல்லை, காதுகள் கேட்டதும் இல்லை. அது அவ்வளவு பெரிதாக இருக்குது என்பது பெற்றபின் தான் நமக்கு தெரிகிறது. ஆனால் ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார் என்றால், நானே எழுதி கொடுத்து விட்டேன், அவ்வளவு பெரிதாக இருக்கிறது என்று, நீ அதை நம்பு, எனக்கு வரும் ஆசீர்வாதங்கள் அவ்வளவு பெரிது என்று சொல் என்று அதை ஏக்கமாக கேட்கிறார்.
நம் மீது அத்தனை அன்பும் கரிசனையும் வைத்திருக்கிறார். காத்திருந்து காத்திருந்து சோர்ந்து போயிருக்கும் போது இப்படிப்பட்ட வார்த்தைகள் நமக்கு எழுப்புதல் உண்டாவதற்கு பதிலாக சலிப்பை உண்டாக்குகிறார். உண்மைதான், இப்படிப்பட்ட செய்திகள் இதையே தான் சொல்லுவார்கள் என்று அதையே தான் சொல்ல முடியும். சத்தியம் சத்தியத்தை தான் சொல்ல முடியும். உங்களுடைய உணர்வுகளை ஆவியானவர் மதிக்கிறார். ஆனால் இதை கர்த்தர் என்கரேஜ் பண்ணுவதில்லை. பண்ணினால் நாம் அதையே அமுங்கி அழிந்து விடுவோம். பிசா அழிப்பதற்கு பிசாசு தேவையில்லை. நம்முடைய உணர்வுகள் உணர்ச்சிகள் சத்தியமாகி விடாது. Majority wins. No no no. காத்திருக்கிற நீங்களும் நானும் பெரிய பெரிய அற்புத ஆசீர்வாதங்களை பெறுவோம். இதற்கு ஏராளமான சாட்சிகள் உண்டு, வேதத்தில் உண்டே. அதை ஏன் அதை எழுதி வைக்க வேண்டும்? நமக்காக, பின்வரும் சந்ததிகளுக்காக. இதை நம்பி எழும்பி உற்சாகம் அடைவதற்காகத்தான் வேதத்தில் சாட்சிகள் பதிவாகியுள்ளன. அன்று அவர்களுக்கு செய்தவர் இன்றும் என்றும் செய்வார். நமக்கு கட்டாயம் செய்வார். ஏனென்றால் நாம் அவர்களை காட்டிலும் அதிக உரிமையுள்ளவர்கள். எப்படி? ஆம், நாம் இயேசுவின் பரிசுத்த இரத்த உடன்படிக்கை, புதிய உடன்படிக்கை பிள்ளைகள் அல்லவா? இயேசு மத்தியஸ்தராய் இருந்து நமக்காக தம்முடைய ஜீவனை கொடுத்து பரிசுத்த இரத்தத்தினாலே தேவனோடு உடன்படிக்கை பண்ணி இருக்கிறார். நமக்கு கட்டாயம் கொடுத்தே ஆக வேண்டும். இந்த நிச்சயம் உங்களுக்கு வேண்டும், அவருக்கு இருக்கிறது, நமக்கு வேண்டும். இதை காட்டித்தான் பிதாவோடு சதாகாலம் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார், உங்களுக்காக, எனக்காக, நாம் செய்கிற தவறுகளுக்காக. நாம் ஜெபிக்காமல் படுத்திருக்கும் பொழுதெல்லாம் தன் ரத்தத்தை காட்டுகிறார். என் பிள்ளை, இந்த ஒரு விசை மன்னியுங்கள், இந்த ஒரு வருஷம் இந்த மரம் இருக்கட்டும், நான் கொத்தி எழு போடுகிறேன், கனி கொடுக்கும். என்ன பாருங்கள், தோட்டக்காரனாக வர விரும்புகிறார், குயவனாக வர விரும்புகிறார். நாம் இயேசுவோடு இணைந்திருந்தால் போதும், ஐக்கியத்தில் இருந்தால் போதும். காத்திருக்கிற நீங்களும் நானும் புது பலன் அடைவோம். கழுகு போல செட்டைகளை அடித்து எழும்புவோம். ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் இருபத்தொன்பது முப்பது முப்பத்தி ஒன்று வசனங்களை வாசித்துக் கொள்ளுங்கள். அப்போது இவ்வளவு காலம் காத்திருந்த பீரியடு கண்ணுமைக்கும் நேரத்தில் அந்த வழி மறைந்து விடும் பாருங்கள். நித்திய மகிழ்ச்சி உண்டாகும். இதுவரை முன்பு நடந்ததெல்லாம் யோசித்து பாருங்கள். நாம் இருக்க வேண்டிய இடத்தில் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நாம் இருந்த இடத்திலேயே இருக்கவில்லையே, நகர்ந்து கொண்டுதானே இருக்கிறோம். ஆண்டவர் நம்மளை உயர்த்தி கொண்டுதானே இருக்கிறார். நமக்கு கொடுக்க போகும் நன்மைகள், ஆசீர்வாதங்களை அவர் எந்த தூதனுக்கு சொல்வதும் இல்லை, நமக்கும் சொல்வதும் இல்லை. எந்த அறிகுறியும் இல்லை, கையளவு மேகம் கூட காட்டுவது இல்லை. அவர் ஏற்கனவே உண்டு பண்ணி வைத்து விட்டார். இதை நம்புங்கள். கர்த்தரும் அந்த காலத்திற்காக காத்திருக்கிறார். நம்முடைய மன மாற்றத்திற்காக நாம் அவரிடம் நெருங்கி வர காத்திருக்கிறார். ஏனென்றால் சில காரியங்கள் எல்லாம் அவர் நினைத்த அளவுக்கு வர வேண்டும். நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளை எதிர்பார்ப்பதில்லை, பர்ஃபெக்ஷனை எதிர்பார்ப்பதில்லை. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் கீழ்ப்படுதலை எதிர்பார்க்கிறார். அதற்கும் அவர் பலன் கொடுக்கிறார், கரும்பையும் கொடுக்கிறார், கரும்பு தின்னுவதற்கு கூலியும் கொடுக்கிறார்.
ஆதியாகமம் ஒன்று இருபத்தஞ்சு படித்த பின் ஆதியாகமம் ஒன்று இருபத்தாறை படியுங்கள். உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். ஆதியாகமம் ஒன்று இருபத்தஞ்சில் இப்படி வசனம் முடிகிறது. எல்லாவற்றையும் உண்டாக்கினார், தேவன் அது நல்லது என்று கண்டார். அவர் நல்லது என்று கண்ட பின்தான் ஆண்டவர் தம்முடைய சாயலாக நம்மை படைத்தார். கேட்டீர்களா? எல்லாவற்றையும் படைத்து நல்லது, இது என் பிள்ளை. படைப்பிலேயே உயர்ந்த படைப்பு நாம் தான். நம்மை படைப்பதற்கு முன்பாக நமக்கு தேவையானது அத்தனையும் படைத்து அது எப்படி பார்க்க நல்லது, என் நல்லது. அந்த மனிதன் கண்ணை முழித்தவுடன் எல்லாவற்றையும் நல்லதாகவே பார்க்கிறான். அவன் நினைத்தானா? அவரிடம் சொன்னானா? சொன்னாரா? அப்படித்தாங்க. அப்படி எல்லாவற்றையும் நேர்த்தியாக செய்து முடிக்கவே அவர் காத்திருக்கிறார். ஆபிரகாமுக்கு முன்கூட்டியே சொல்லி இருந்தார். ஆதியாகமம் பன்னெண்டுல ரெண்டு மூணு பதினஞ்சாம் அதிகாரம் நாலு அஞ்சு வசனங்கள் சொல்லி இருந்தார். உனக்கு பிறப்பான், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய், உமக்குள் எல்லா ஜனங்களும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று சொல்லி இருந்தார். அவன் காத்திராமல் மனைவியின் பேச்சை கேட்டு ஆகாருக்கு இஸ்மவேலை பெற்றான். அது இன்று வரை மனு குலத்திற்கு சேலஞ்சாக இருக்கிறது. யோசேப்பிற்கு சொப்பனம் கொடுத்தார். காத்திருக்கும் பீரியடில் உருவாக்கினார். சொப்பனம் மட்டும்தான் அவனுக்கு தெரியும். அதனுடைய அர்த்தம் அதான் பன்னிரெண்டு பதினொன்றுன்னா அவனுடைய கூட பிறந்தவர்கள் இவனுக்கு கீழே வருவானுக்கு மட்டும்தான் அவனுக்கு உதிக்குது. ஆனால் சொப்பனம் கொடுத்தப்ப பார்த்தா காரியங்கள் தலைகீழாக போய்கிட்டு இருக்கு. யாக்கோபை நினைத்து பாருங்கள். பிள்ளையை அனுப்புகிறான், உன்னை சகோதரனை போய் பார்த்து விட்டு வா என்று. யாக்கோபுக்கு தெரியுமா அவன் பிள்ளை இறந்து விடுவான் என்று நியூஸ் வரும் என்று தெரியுமா? அனுப்பினான். பல வர்ண ஆடையோடு அனுப்பினான். அதை தான் பார்க்கிறான் பிள்ளையை கடைசியாக பதினேழு வயதில். பின் இவர்கள் வந்து அதே ஆடையை கொண்டு வந்து இது உன் பிள்ளைதானா பாரும் என்கிறார்கள். அவன் அழுகிறான், இறந்து விட்டான் என்று முடிவு செய்து விட்டான். அழுது அழுது துக்கத்தோடு இருக்கிறான். அது தகப்பனுக்குத்தான் தெரியும், அந்த வழி தகப்பனுக்குத்தான் தெரியும். நாம் படிக்கிற நமக்கு அப்பா ஏதாவது ஒரு ஹிண்ட்டு கொடுங்கப்பா யாக்கோபுக்கு, யோசேப்பு இருக்கிறான்னு ஒரு ஹிண்ட்டு, சின்ன ஹிண்ட்டு கொடுப்பா அப்படின்னு நமக்கு கேட்குது. ஏன்னா அவன் அப்படி வேதனைப்படுகிறான். ஆண்டவர் ஒன்றும் கொடுக்கவில்லையே. பின் இருபத்தி ரெண்டு வருடங்களுக்கு பின் யாக்கோபு யோசேப்பு எப்படி பார்க்கிறான்? ராஜவஸ்திரம் தரித்தவனாக பார்க்கிறான். ஹல்லேலூயா. இதற்கு இடையில் ஏதாவது அவனுக்கு அடையாளம் தெரிஞ்சுதா? இல்லையே. அப்படித்தாங்க நமக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறது, நம்மளை உருவாக்கி கொண்டிருக்கிறார். ஏதும் இல்லை. யாக்கோபு கல்லை எடுத்து தலையை வைத்து படுத்திருந்தான் அவங்க மாமா வீட்டுக்கு போகும்போது. இது ஏசா பார்த்தானா? பார்க்கவில்லை. இருபது வருட உழைப்பை பார்த்தானா? பார்க்கவில்லை. உருவாக்கப்பட்டதை பார்த்தானா? பார்க்கவில்லை. ஏசா யாக்கோபு ரெண்டு பரிவாரங்களும் வரதைத்தான் பார்க்க வைத்தார். ஹல்லேலூயா. உங்கள் பிள்ளைகள் தலைமுறைகள் நீங்கள் காத்திருந்து கண்ணின் பள்ளத்தாக்கில் கண்ணீரின் பள்ளத்தாக்கில் வெளியாக வந்து உடைக்கப்பட்டதை உருவாக்கப்பட்டதை பார்க்க மாட்டார்கள். ஏதேனை போல உங்கள் வாழ்வை பார்ப்பார்கள்.
தாவீது காடு காடாய் குகைகளிலே மறைந்திருந்து அலைந்து அதை என் பிள்ளைகள் பார்த்தானா? இல்லை. சவுலினால் துரத்தப்பட்டதை அவர்கள் பார்க்கவில்லை. ராஜாவாய் பார்த்தார்கள். தங்கள் தாங்கள் ராஜகுமாரர்கள் இருந்ததை தான் பார்த்தார்கள், அனுபவித்தார்கள். நீங்கள் கஷ்டப்படுவீர்கள், பின் சந்ததி நன்றாக இருக்கும் என்று கர்த்தர் முடிவரை உங்களுக்கு எழுதவில்லை. அப்படி முடிவரை எழுதவில்லை. நீங்களும் சுகமாயிருப்பீர்கள், வளமாயிருப்பீர்கள். இந்த ஆசீர்வாதத்துக்கு நீங்கள் காரணமாயிருப்பீர்கள், சாட்சியாயிருப்பீர்கள். உங்கள் பிள்ளைகள் உங்கள் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகள் இருப்பார்கள், எழும்புவார்கள். நான்கு தலைமுறைகள் காண்பீர்கள். தற்போது காத்திருப்பது கஷ்டமாக இருக்கிறது என்பதற்காக எதையும் விட்டு விடாதீர்கள், விட்டு கொடுக்காதீர்கள். கர்த்தரே உங்களுக்காக செய்து முடிப்பார். எசேக்கியேல் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு சொல்லுகிறது, கர்த்தராகிய நான் நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன் என்றும் பாழானதை பயிர்நிலமாக்குகிறேன் என்றும் கர்த்தராகிய நான் அதை சொன்னேன், இதை செய்வேன். சொன்னவர் யார்? வானத்தையும் பூமியும் படைத்தவர். நம்பலாங்க. அவருடைய வார்த்தையை தீவிரமாய் செய்து முடிப்பார். உங்களுக்கே செய்து முடிப்பார், உங்க காலத்தில் செய்து முடிப்பார். ஏசாயா அறுபது இருபத்தி ரெண்டு வாசியுங்கள். நீங்கள் அவரோடு இணைபிரியாமல் இருந்தால் போதும், அதிசயங்களை காண செய்வார். அவர் யாருக்குங்க காண செய்வார்? அவர் வைத்துக்கொண்டு என்ன செய்ய போகிறார்? அவர் கஜானாவை ஒருவரும் காலி பண்ண முடியாது, அவ்வளவு வைத்திருக்கிறார். பூமியும் நிறைவு அவருடையது, பொன்னும் வெள்ளியும் அவருடையது, சுகம் அவருடையது, சமாதானம் அவருடையது, அத்தனையும் நம்முடையது. அப்படித்தானே சொல்கிறார். நீ என்னோடு இருக்கிறாய், எப்போதும் இருக்கிறாய், என்னுடையதெல்லாம் உன்னுடையதாக இருக்கிறது. லூக்கா பதினஞ்சு முப்பத்தி ஒன்று. நீங்கள் அனுபவிப்பீர்கள், காண்பீர்கள். இதை பார்த்து கர்த்தர் சந்தோஷப்படுவார், மகிமைப்படுவார். காலம் சமீபித்து விட்டது. ஜெபிக்கலாம். தகப்பனே, பேதுரு சொன்னது போல நாங்கள் எங்கே போவோம்? ஜீவ வார்த்தைகள் உம்மிடத்தில் உண்டே. அந்த வார்த்தைகள் தானே எங்கள் வாழ்விற்கு அடித்தளம், அஸ்திவாரம். நீர்தான் எங்களுக்கு எல்லா மறைவிடம், கோட்டை, தஞ்சம், புகலிடம். காத்திருக்கிற நாங்கள் பிரகாசம் அடைவோம், வெட்கப்பட்டு போக மாட்டோம். இயேசுவின் நாமத்தில் அறிக்கை செய்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு ஒரு ஒரு நாளும் கர்த்தர் விரும்பும் எதிர்பார்க்கிற நல்ல மாற்றத்தை அடைந்து வருகிறேன். எனக்கு சொன்னதை செய்து கொண்டே இருப்பேன், தட்டி கொண்டே இருப்பேன், வார்த்தையை கொண்டு தட்டி கொண்டே இருப்பேன். இதைத்தான் என்னை செய்து சொல்லியிருக்கிறார், அதை மட்டும் நான் செய்வேன். எந்த வினாடி எனக்கு கதவு திறக்கப்படும், எனக்கு என்று வைத்திருக்க ஒப்பற்ற ஆசீர்வாதத்தை நான் பெறுவேன். ஆமேன். ஹல்லேலூயா.